சாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி எட்டு அன்னதானம். பாபா அன்னதானம் செய்வதற்கு தானே மளிகை கடைக்கு சென்று சாமான்கள் வாங்கி கணக்கை கட்டுவார். கடன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எப்பொழுதுமே கைமேல் காசுதான். உப்பு, மிளகாய், ஜீரகம், மிளகு போன்ற மளிகை சரக்குகளையும் காய்கறிகளையும் கொப்பரை தேங்காய்களையும் எவ்வளவு தேவைப்படும் என்பது பற்றி பூரணமாக சிந்தித்து அவரே வாங்குவார். மசூதியில் உட்கார்ந்து கொண்டு எந்திரக்கல்லை எடுத்து வைத்து அவருடைய கைகளாலேயே கோதுமை, பருப்பு வகைகள், கேழ்வரகு இவற்றை மாவுகளாக அரைத்துக் கொள்வார். அன்னதானம் செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் பாபாவே அயராது செய்தார். மசாலா அரைக்கும் வேலைகளையும் தாமே மிகுந்த சிரத்தையுடன் செய்தார். அடுப்பின் ஜுவாலையை குறைப்பதற்கும் பெருக்குவதற்கும் விறகு குச்சிகளை கீழும் மேலும் தாமே தள்ளுவார். பருப்பை தண்ணீரில் ஊற வைத்து பெருங்காயம், ஜீரகம், கொத்தமல்லி போன்ற பொருள்களை சேர்த்து அரைத்து காரசாரமான பண்டம் ஒன்றை செய்வார். பிசைந்த கோதுமை மாவை ஒன்றே கால் முழ நீளத்திற்கு வட்ட உருவில் நீட்டி சிறிய உருண்டைகளாக பிரித்து கொண்டு ஒவ்வொரு உருண்டையையும் ஒரு சப்பாத்தியாக குளவியால் விஸ்தீரணம் செய்வார். ஏற்கனவே அளந்து வைக்கப்பட்ட தண்ணீருடன் கேழ்வரகு மாவையும் மோரையும் சேர்த்து ஹண்டியில் அம்பீலையும் தயார் செய்வார். பிறகு இவ்வாறு தயார் செய்த மோர்க்குழம்பு போன்ற அம்பீலை மிகுந்த அன்புடன் தம்முடைய கைகளாலேயே மற்ற உணவு பண்டங்கள் பரிமாறப்படும் போது மரியாதையுடன் எல்லாருக்கும் பரிமாறுவார். இவ்வாறாக உணவு நன்றாக வெந்துவிட்டது என்பதை பரிசோதித்த பின் ஹண்டியை அடுப்பிலிருந்து இறக்கி மசூதிக்குள் எடுத்து செல்வார். மௌலியின் மூலம் விதிகளின்படி பாதியா ஓதி இவ்வுணவு புனிதமாக்கப்படும். அதன் பிறகு பிரசாதம் முதலில் மகால் சாபதிக்கும் தாத்யாவுக்கும் அனுப்பப்படும். பின்னர் இவ்வுணவை பாபாவே எல்லாருக்கும் பரிமாறுவார். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் ருசியான உணவளித்து திருப்தியும் மகிழ்ச்சியும் பெறுவார். அன்னத்தை நாடியவர்கள் வயிறு நிரம்பும் வரை திருப்தியாக சாப்பிடுவார்கள். பாபா அவர்களை போட்டுக்கொள், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கொள் என்று வற்புறுத்துவார். ஓ, இவ்வுணவு உண்டு திருப்தி அடைந்தவர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பாபா தம்முடைய கைகளாலேயே பரிமாறிய உணவை உண்டவர்கள் மகா பாக்கியசாலிகள். பாபா மாமிசம் கலந்த உணவை பிரசாதமாக பல பக்தர்களுக்கு தண்டு தடையில்லாமல் ஏன் விநியோகம் செய்தார்? இந்த சந்தேகம் இங்கு எழுவது இயற்கையே.
இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதில் சிரமம் ஏதும் இல்லை. மாமிசம் கலந்த உணவை வழக்கமாக சாப்பிடுபவர்களுக்குத்தான் பாபா அந்த உணவை அளித்தார். பிறந்ததிலிருந்து மாமிசம் சாப்பிடும் பழக்கம் இல்லாதவர்களை அவ்வுணவை தொடவும் விடமாட்டார். அம்மாதிரியான சாகசங்களை அவர் என்றுமே செய்ததில்லை. பிரசாதம் வேண்டுமென்று நாடியவர்களுக்கே மாமிச உணவு அளிக்கப்பட்டது. குருவே ஒரு பிரசாதத்தை அளிக்கும் போது அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா தகாததா என்று விகற்பமாக சிந்திக்கும் சிஷ்யன் அதல பாதாளத்தில் வீழ்ந்து தன்னையே அழித்துக் கொள்கிறான். இந்த தத்துவத்தை பக்தர்கள் நன்கு உணர்ந்து கொண்டிருந்தார்களா என்பதை கேலியாலும் நகைச்சுவை மூலமாகவும் பாபா தாமே நேரடியாக தெரிந்து கொள்வார். இதை எழுதி கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு சுவையான நிகழ்ச்சி ஞாபகத்திற்கு வருகிறது. கதை கேட்பவர்களே, உங்களுடைய நன்மை கருதி இதை அமைதியான மனதுடன் கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.